முற்றாக நிராகரிக்கிறோம். தீயிலிட்டு எங்கள் உறவுகளுக்கு சர்வதேச நீதி வேண்டும் என்று நாங்கள்
பிஸ்கட் கொடுத்து இவர்களை கொல்ல.
உள்ளக விசாரணைக்கான வாய்ப்புகளை வழங்கக்கூடாது என்பதனை நாங்கள் வலியுறுத்துகிறோம்.
இன்றளவும் போலீசாரினுடைய அராஜக போக்கு Tamil மக்கள் மீது ஏதோ ஒரு வழியில தொடர்ந்து கொண்டு இருக்கு. அதுக்கு mannar பிரச்சனை வந்து ஒரு உதாரணம்.
We don't want internal mechanism. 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 Chemmani மனித புதைகுழிக்கு சர்வதேச நீதி வேண்டும். செம்மணி மனித புதைகுழிக்கு, முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலைக்கு, முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலைக்கு சர்வதேச நீதி வேண்டும். முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலைக்கு சர்வதேச நீதி வேண்டும். முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலைக்கு சர்வதேச நீதி வேண்டும். சர்வதேச சிறுவர் தினம், சர்வதேச சிறுவர் தினம்.
எங்களுக்கு துக்க தினம்.
சர்வதேச சிறுவர் தினம்.
எங்களுக்கு துக்க தினம்.
சர்வதேச முதியோர் தினம்.
எங்களுக்கு துக்க தினம்.
சர்வதேச முதியோர் தினம்.
எங்களுக்கு துக்க தினம்.
We want international justice. We want international justice. We want. We want. We want. We want.
வடக்கும் கிழக்கும்.
எங்கள் தேசம்.
வடக்கும் கிழக்கும்.
எங்கள் தேசம்.
இந்த மண்.
எங்களின் சொந்த மண்.
இந்த மண்.
எங்களின் சொந்த மண்.
இந்த மண்.
எங்களின் சொந்த மண்.
mannar மனித புதைகுழிக்கு, செம்மணி மனித புதைகுழிக்கு
சர்வதேச நீதி வேண்டும்.
சர்வதேச சிறுவர் தினம்.
தமிழருக்கு துக்க தினம்.
சர்வதேச சிறுவர் தினம்.
தமிழருக்கு துக்க தினம்.
வடக்கும் கிழக்கும், வடக்கும் கிழக்கும், வடக்கும் கிழக்கும். எங்கே, எங்கே? எங்கே, எங்கே? எங்கே, எங்கே?
சந்திரன் படுகொலைக்கு, பாலச்சந்திரன் படுகொலைக்கு, பாலச்சந்திரன் படுகொலைக்கு, பாலச்சந்திரன் படுகொலைக்கு, ஓமந்தையில் ஒப்படைக்கப்பட்டு, ஓமந்தையில் ஒப்படைக்கப்பட்டு, ஓமந்தையில் ஒப்படைக்கப்பட்டு, பட்டுவயலில் ஒப்படைக்கப்பட்டு, பட்டுவயலில் ஒப்படைக்கப்பட்டு, முள்ளிவாய்க்காலில் ஒப்படைக்கப்பட்டு, வெள்ளக்கொலையின் சரணடைந்த, வெள்ளக்கொலையின் சரணடைந்த.
பிஸ்கட் கொடுத்து கொலை செய்வீர்களா? பிஸ்கட் கொடுத்து, பிஸ்கட் கொடுத்து, பிஸ்கட் கொடுத்து குழந்தைகளை கொல்ல மனம் வந்ததா? குழந்தைகளை கொல்ல, குழந்தைகளை கொல்ல. குழந்தையும் தெய்வமும் ஒன்று. கொன்றவர்களை சர்வதேசத்தில் நிறுத்து. குழந்தையும் தெய்வமும் ஒன்று. கொன்றவர்களை சர்வதேசத்தில் நிறுத்து. குழந்தையும் தெய்வமும் ஒன்று. கொன்றவர்களை சர்வதேசத்தில் நிறுத்து.
பாலச்சந்திரன் பாலச்சந்திரன் சிறுவன் பாலச்சந்திரன் சிறுவன் பாலச்சந்திரன் சிறுவன் பாலச்சந்திரன் சிறுவன் பாலச்சந்திரன். வேண்டும், வேண்டும். எங்கே, எங்கே? எங்கே, எங்கே? எங்கே, எங்கே?
வெளியிடப்பட்டிருக்கின்ற அறிக்கையானது இது தமிழருக்கு எந்த விதமான தீர்வையும் பெறுவதற்காக இது வழங்கப்படவில்லை. ஏனென்று கேட்டால் பெண்களாகிய நான் எத்தனையோ சகோதரிகள் இங்க இது எத்தனையோ பெண் சகோதரிகள் பலாத்காரம் பண்ணி இறக்கப்பட்டிருக்கின்றார்கள். எனவே அவர்களுக்கு எந்தவித நீதியும் கிடைக்கப்படவில்லை. இந்த சர்வதேச சமூகம் இந்த புதைகுழிகளில் இருக்கின்ற ஒரு உறவுகளுக்கு எந்தவித நீதியும் வழங்காத போது நாம் அந்த அரசியலிலே Tamil இலங்கை அரசை காப்பாற்றிக் கொண்டிருக்கின்றபடியினால நாம் இந்த அறிக்கையை நாங்கள் முற்றாக நிராகரிக்கிறோம். தீயிலிட்டு
எரிங்க, கொஞ்சம் எரிங்க எரிங்க.
எங்கள் உறவுகளுக்கு சர்வதேச நீதி வேண்டும் என்று நாங்கள் இதை தீயிட்டு
உறவுகளுக்கு சர்வதேச நீதி வேண்டும் என்று சொல்லி இந்த அறிக்கையை நான் எரிக்கிறேன்.
சர்வதேச நீதியை நாம்.
ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையினுடைய கூட்டத்தொடர் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த நேரத்திலே சந்திரிகா அம்மணியினுடைய செம்மணியிலே அவருடைய இனவாத இராணுவத்தினரால் கைது செய்யப்பட்டு மிக கொடூரமாக சித்திரவதை செய்யப்பட்ட பின்னர் படுகொலை செய்து புதைக்கப்பட்ட பல்லாயிரக்கணக்கான Tamil உறவுகளுடைய படுகொலைக்கான சர்வதேச குற்றவியல் விசாரணையை வலியுறுத்தியும், அதே போன்று வடக்கு கிழக்கிலே பல்வேறுபட்ட இடங்களிலும் சிங்கள ஆக்கிரமிப்பு இராணுவத்தினரால் கைது செய்யப்பட்டும் கடத்தப்பட்டும் காணாமல் ஆக்கப்பட்ட பின்னர் கொன்று புதைக்கப்பட்டவர்களுடைய சர்வதேச நீதிக்காகவும், முள்ளிவாய்க்கால் உள்ளிட்ட Tamil தேசத்தின் மீது ஸ்ரீலங்கா அரசு மேற்கொண்ட இனப்படுகொலைக்கு ஒரு முழுமையான சர்வதேச குற்றவியல் விசாரணை வேண்டுமென வலியுறுத்தியும், இலங்கை அரசினால் நடத்தப்படுகின்ற உள்ளக விசாரணை மூலம் நீதி கிடைக்காது என்பதனை ஆணித்தரமாக வெளிப்படுத்தியும், வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளால் இன்றைய தினம் ஆறாவது நாளாக ஒரு போராட்டம் இந்த செம்மணி அம்மணியினுடைய சந்திரிகா அம்மணியினுடைய இந்த செம்மணி புதைகுழி அமைந்திருக்கின்ற இந்த பிரதேசத்திலே மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. இந்த வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள் கடந்த 6 நாட்களாக இந்த இடத்திலே தொடர்ச்சியாக இந்த சர்வதேச குற்றவியல் விசாரணை நடத்தப்பட வேண்டும் என வலியுறுத்தி இந்த போராட்டத்தை நடத்தி இருக்கின்றார்கள். ஆகவே ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையானது Tamil மக்கள் மீது நடந்த இந்த இனப்படுகொலை மற்றும் ஸ்ரீலங்கா இராணுவத்தினராலும் அவர்களோடு இணைந்து இயங்கிய துணை இராணுவ குழுக்களாலும் கைது செய்யப்பட்டும் கடத்தப்பட்டும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் தொடர்பான பொறுப்பு கூறல் விவகாரத்தை தொடர்ந்தும் உள்ளக விசாரணைக்குள் முடக்கி வைத்திருக்காமல், ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவைக்குள் தொடர்ந்தும் முடக்கி வைத்திருக்காமல் அதனை உடனடியாக பாதுகாப்பு சபைக்கு பாரப்படுத்தி உடனடியாக ஒரு சர்வதேச குற்றவியல் விசாரணையை ஆரம்பிப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்பதுதான் இந்த போராட்டக்காரர்களுடைய கோரிக்கையாக இருக்கின்றது. குறிப்பாக ஏற்கனவே இந்த ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையினாலே 2014ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்ட இந்த சாட்சியங்களை திரட்டுகின்ற பொறிமுறை ஊடாகவும் அதற்கு பின்னர் 21ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட ஒஸ்லெப் ஊடாகவும் சுமார் 10,000க்கும் அதிகமான சாட்சியங்கள் திரட்டப்பட்டிருக்கின்றது. அந்த சாட்சியங்களில் வழங்கியவர்கள் பல நூற்றுக்கணக்கானவர்கள் இன்று உயிரோடு இல்லை. அதன் காரணமாக அவர்கள் வழங்கிய சாட்சிகள் இந்த குற்றவாளிகளுக்கு எதிராக எந்த ஒரு நீதிமன்றங்களிலும் பயன்படுத்த முடியாத நிலைமை ஒன்று உருவாகி இருக்கின்றது. ஆகவே எஞ்சி இருக்கின்றவர்கள் உயிரோடு இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் அல்லது அவர்கள் ஒரு குற்றவியல் நீதிமன்றம் ஒன்றிலே சாட்சியங்களை நேரடியாக வழங்கக்கூடிய ஒரு நிலைமை இருக்கக்கூடிய ஒரு சூழலிலே அவர்களுடைய சாட்சியங்களை சரியான முறையில் பயன்படுத்தக்கூடிய வகையிலே உடனடியாக ஒரு சர்வதேச நீதிமன்ற குற்றவியல் விசாரணை ஒன்றை, நீதிமன்ற விசாரணை ஒன்றை ஆரம்பிப்பதன் மூலமாக திரட்டப்பட்ட சாட்சியங்களின் அடிப்படையில் அந்த சாட்சியாளர்கள், சாட்சிகளை வழங்கியவர்கள் அதனை அந்த நீதிமன்றங்களிலே வந்து சாட்சியங்களை ஒப்புவிக்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்க முடியும். ஆகவே காலம் தாமதிக்காமல் இருக்கின்ற சாட்சியங்களின் அடிப்படையில் உடனடியாக ஒரு நீதிமன்ற வழக்குகளை ஆரம்பிப்பதற்கு ஏதுவாக இந்த வழக்கு, இந்த விடயம் உடனடியாக பாதுகாப்பு சபைக்கு பாரப்படுத்தப்பட்டு ஒரு நீதிமன்ற விசாரணை ஆரம்பிக்கப்பட வேண்டும். சர்வதேச குற்றவியல் நீதிமன்ற விசாரணை ஒன்று ஆரம்பிக்கப்பட வேண்டும் என்பதுதான் இந்த போராட்டக்காரர்களுடைய கோரிக்கை. உள்ளக விசாரணைக்கான வாய்ப்புகளை வழங்கக்கூடாது என்பதனை நாங்கள் ஆணித்தரமாக வழங்குகிறோம், வலியுறுத்துகிறோம். அதே நேரத்திலே சாட்சியங்களை, இனப்படுகொலைக்கான சாட்சியங்களை திரட்டுதல் என்ற போர்வையிலே ஏற்கனவே திரட்டப்பட்ட 10,000 சாட்சியங்களையும் தொடர்ந்தும் கிடப்பிலே போடாமல் அதனை உடனடியாக நீதிமன்ற விசாரணைக்கு ஒரு நீதிமன்றத்திலே வழக்கு தொடர்புக்கு ஏற்ற வகையில் பாதுகாப்பு சபைக்கு பாரப்படுத்தப்பட வேண்டும் என்றும் நாங்கள் இந்த இடத்திலே ஆணித்தரமாக இந்த மக்களோடு இணைந்து இந்த வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுடைய போராட்டத்துக்கு வலு சேர்க்கின்ற முகமாக நாங்கள் இந்த கோரிக்கைகளை வலியுறுத்துகின்றோம். நன்றி.
வணக்கம். லஜிதர், தலைவர், யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம். இலங்கை சுதந்திரம் பெற்றதிலிருந்து இன்றளவும் தமிழினம் விடுதலை அடையாமல் தொடர்ச்சியான இன அடக்குமுறைக்குள்ளேயே தொடர்ச்சியாக இருந்து வருகின்றது.
தொடர்ச்சியான பல்வேறு இன அடக்குமுறைகளையும் இனப்படுகொலை கட்டங்களையும் சந்தித்த தமிழினம் யுத்தம் முடிந்து 16 வருடங்கள் கடந்து மறைமுகமான ரீதியில் கட்டமைக்கப்பட்ட இனப்படுகொலையினை அரசியல் ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் கலாச்சார ரீதியிலும் எதிர்கொண்டு வருகின்றது. இந்த வேளையில் ஐக்கிய நாடுகள் சபையின் 60வது கூட்டத்தொடர் நடைபெறும் வேளையில் பாலஸ்தீனத்தை, அதாவது தங்களுடைய சொந்த நாடுக்காக போராடுகின்ற பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்கின்ற, பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்கின்ற அரசாங்கம் இதுவரைக்கும் தமிழர்கள் பற்றிய பிரச்சனையிலோ இல்லாட்ட தமிழர்கள் பற்றிய தீர்வையோ எதுவரைக்கும் எந்த விதமான ஒரு அரசியல் தீர்வையும் முன்வைக்காது என்றது வந்து தொடர்ச்சியாக இந்த இனப்பிரச்சனைக்கு, இந்த நிலப்பரப்பில் இருக்கிற இனப்பிரச்சனைக்கான ஒரு தீர்வை வந்து கொடுக்காத ஒரு மனநிலையே Tamil மக்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றது. Tamil மக்கள் எதிர்பார்ப்பது என்னவென்றால் தங்களுடைய சுயநிர்ணய உரிமையினை உறுதி செய்கின்ற மரபுவழி தாயகத்தினை நிலை பேறாக கொண்ட ஒரு அரசியல் தீர்வினையே அவர்கள் எதிர்பார்த்து நிற்கின்றார்கள். அதனை இந்த அரசாங்கம் முன்வருவதற்கு தயாராக இல்லை. நீண்ட நெடுங்காலமாக தமிழர்களுடைய நிலங்கள் சிங்கள பௌத்தமயமாக்கலுக்கு உட்படுவதுடன் Tamil மக்களின் பூர்வீக நிலங்கள் இன்னும் கையளிக்கப்படாமலேயே இருந்து வருகின்றது. மற்றும் யுத்தம் முடிந்து 70% இராணுவ முகாம்கள் இன்னும் வடக்கு கிழக்கு நிலப்பகுதியிலேயே நிலைப்படுத்தப்பட்டிருக்கின்றது. பயங்கரவாத தடை சட்டத்தை அகற்றுவோம் என்று சொன்னார்கள். ஆனால் இன்றளவும் பயங்கரவாத தடை சட்டம் ஜனநாயக ரீதியில் போராடுகின்ற இளைஞர்களுக்கும் Tamil இளைஞர்களுக்கும் மிக பெரும் அச்சுறுத்தலாகவே இருந்து வருகின்றது. இந்த அரசாங்கம் அரசியல் கைதிகளை முற்றுமுழுவதாக விடுதலை செய்வோம் என்று சொல்லித்தான் ஆட்சி பொறுப்பேற்றினார்கள். அப்படி சொல்லித்தான் Tamil மக்களுடைய வாக்குகளை கபலீகரம் செய்து ஆட்சி பொறுப்பேறினார்கள். ஆனால் இன்றளவும் Tamil மக்களை அந்த அரசியல் கைதிகளை விடுவிப்பது தொடர்பான அவர்களை விடுவிக்க முடியாது என்கின்ற ஒரு செய்தியை தெரிவித்திருப்பது என்பது இந்த மக்கள் இந்த அரசாங்கத்தின் மீது தொடர்ச்சியாக ஏமாற்றம் அடைந்து வந்திருக்கின்றார்கள் என்பதனை காட்டுகின்றது. இந்த வேளையில் தங்களுடைய பிள்ளைகளை உள்நாட்டு யுத்தத்தில் அநியாயமாக இந்த இராணுவம் கடத்தி சென்று, வீடு வீடாக கடத்தி சென்று, வெள்ளை வேனில் கடத்தி சென்று மற்றும் வெள்ளை கொடியுடன் சரணடைந்தவர்களை கடத்தி சென்று இன்றளவும் தங்களுடைய பிள்ளைகளுக்கான தங்களுடைய பிள்ளைகளுடைய புகைப்படங்களோடையோ இல்லாட்டா தங்கள் தாய் தந்தையின் புகைப்படத்தோடையோ தங்களோட உறவினற்ற புகைப்படத்தோடையோ இந்த உறவினர்கள் இன்றைக்கு வீடு ஊராக இழைஞ்சு கொண்டிருக்காங்க. இவங்களுக்கான நீதி வந்து இன்றளவும் கொடுக்கப்படவில்லை. அவர்கள் அந்த நீதியை எதிர்பார்த்து தொடர்ச்சியாக எவ்வளவு காலத்துக்கு அலைகிறது? அந்த மக்களுக்கான நீதியினை வழங்குவது சர்வதேசத்தால் மட்டும்தான் முடியும். மாறி மாறி வருகின்ற எந்த ஒரு அரசாங்கமும் Tamil மக்களுக்கான நீதியையோ அரசியல் தீர்வினையோ பற்றிய எந்த விதமான முன்னெடுப்பையும் எடுத்ததாங்க தெரியல. இதை சர்வதேசம் மட்டும்தான் Tamil மக்களுக்கான நீதியை வந்து கொடுக்கும் என்று நாங்கள் சொல்றோம். அதுக்கு மிக முக்கியமா வந்து இப்ப கிட்டடியில் நடந்திருக்கக்கூடிய Mannarல நடந்திருக்கக்கூடிய அந்த காற்றாலை பிரச்சனையில இது பார்த்தா தெரியும் Tamil மக்கள் எவ்வளவு தூரம் இந்த அரசாங்கத்தின் மீது வந்து ஏமாற்றத்தில் இருக்கின்றார்கள் என்கின்ற விடயம் வந்து அந்த விஷயத்துல இருந்து பாத்தீங்கன்னா தெரியும். இன்றளவும் போலீசாரினுடைய அராஜக போக்கு Tamil மக்கள் மீது ஏதோ ஒரு வழியில தொடர்ந்து ஒண்ணு இருக்கு. அதுக்கு mannar பிரச்சனை வந்து ஒரு உதாரணம்.
இந்த மக்கள்லாம் தீர்மானிக்கணும் எங்களுக்கு எது தேவை எது தேவையில்லைன்னு. மக்களுக்கு தேவையில்லாத எந்த ஒரு அபிவிருத்தியும் எங்களுக்கு தேவையே இல்லை. அதைத்தான் அந்த மக்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார். இந்த மக்கள் இந்த அரசாங்கத்தின் மீது மாறி மாறி வருகின்ற எந்த ஒரு சிங்கள பேரினவாத அரசாங்கத்தின் மீதும் நம்பிக்கை தான் இருக்கிறார்கள். இவர்களுக்கான தீர்வினை சர்வதேசம் மட்டும்தான் கொடுக்க முடியும் என்று நாங்கள் நம்புகிறோம். இந்த சூழ்நிலையில் இலங்கை அரசின் மீது எவ்வகையில் நம்பிக்கை கொள்வது என்று ஒட்டுமொத்த Tamil சமூகம் கேள்வி எழுப்பிக் கொண்டே இருக்கின்றது. நன்றி, வணக்கம்.